ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம.
ரிஷபம் ராசிக்கான புரட்டாசி மாத ராசி கட்டத்தை இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த ராசி கட்டத்தில் ஜென்மத்திலே குரு, அதாவது உங்கள் ரிஷப ராசியிலே குரு குரு வாங்கியிருக்கிற சாரம்னு பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் நிற்கிது, செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கு. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல புதன் புதன் வந்து பூரம் நட்சத்திரத்தில் நின்று சுக்கிரன் சாரம் வாங்குறாரு. அதே போல் ஐந்தாம் இடமான கன்னி, கன்னியில் வந்து லக்னம், சூரியன், கேது ஆகிய மூன்று கிரகங்கள் இணைவு பெற்று நிற்குது. இந்த லக்னம் வந்து உத்திரம் நட்சத்திரத்தில் நின்று சூரியன் சாரம் வாங்குது. சூரியன் உத்திரம் நட்சத்திரத்தில் நின்று சுய சாரம் வாங்குறாரு. கேது அஸ்தம் நட்சத்திரத்தில் நின்று சந்திர சாரம் வாங்குறாரு. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான இட உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம் துலாத்திலே உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் ஆட்சி பெற்று நிற்கிறார். இந்த சுக்கிரன் வாங்கியிருக்கிற சாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரத்தில் நிற்கிது, ராகு சாரம் வாங்கியிருக்கு. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான கும்பத்தில் சந்திரன் சனி ஆகிய இரண்டு கிரகங்கள் இணைவு பெற்று நிற்கிறது. இப்போது சந்திரன் வாங்கியிருக்கிற சாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சதயம், சனி வாங்கியிருக்கிற சாரம் நிற்கிற நட்சத்திரமும் சதயம், ரெண்டுமே ராகு சாரம் தான் வாங்கியிருக்கு. உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடமான மீனத்தில் ராகு ராகு வாங்கியிருக்கிற சாரம் நின்ற நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நிற்கிது. ராகு வந்து சனி சாரம் வாங்கி நிற்கிறது. இது இந்த புரட்டாசி மாதத்துக்கான கிரக நிலைகள்.
ரிஷபம் ராசிக்கான இந்த கோச்சார கிரக நகர்வுகளை பார்க்கும் பொழுது இந்த மாதத்திலே உங்களுக்கு நான்கு, ஐந்து மற்றும் பதினொன்றாம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. இதில் நாலாம் பாவகம் அப்படிங்கிறது நம்ம முதல்ல பார்க்கலாம். இப்போது உங்கள் ராசிநாதன் வந்து ஆறாம் இடத்திலே மறைவு ஸ்தானத்திலே ஆட்சி பெற்று நிற்கிறார். இருந்தாலும் கூட இப்போ நம்ம பார்க்க போகிறது நாலாம் பாவகம். இந்த நாலுக்குடைய சூரியன் ஐந்திலே போய் கேதுவுடன் இணைந்து நிற்கிறார். அப்போது இந்த நாலாம் இடத்துல புதனும் நிற்குது. இந்த புதன் வந்து உங்களுக்கு ரெண்டு ஐந்து கூடையவன் புதன் நாலாம் இடத்துல நிற்கிறாரு. அப்படி இருந்தாலும் கூட இந்த சூரியன் வந்து என்ன வாங்கியிருக்காரு அப்படின்னா சூரியன் சுயசாரம் வாங்குறாரு ஆரம்ப காலத்தில். அதுக்கப்புறம் வந்து சுக்கிர சூரியன் சுயசாரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்திரன் சாரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் சாரம் வாங்குறாரு. எந்த வகையில் பார்த்தாலும் உங்களுக்கு வந்து இந்த நாலாம் பாவகம்ங்கிறது வந்து சுகஸ்தானம்னு சொல்லுவாங்க. அந்த சுகஸ்திலே வந்து உங்களுக்கு பாதிப்பு இருக்கும். அதாவது ஒரு சுகமான நிம்மதியான ஒரு அமைப்பு, ஒரு சுக போஜனம், அதாவது சாப்பாட்டு விஷயத்துலையும் சரி, உங்களுடைய வெளி பிரயாணமானாலும் சரி, இந்த பிரயாணத்திலையும் ஒரு நல்ல சுகமான பிரயாணமாக இருக்காது. அதுலேயும் இறங்கி இறங்கி ஏறணும். ஒரு ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகிறீங்கன்னா இடையில தடைப்படும். ஏறினா நம்ம அங்கே போய் இறங்கணும்னு வராது, எப்படி இருந்தாலும் இடையில தடைப்படும், இடையில பாதிப்பு வரும். அதில் சின்ன சின்ன விபத்துகள், சின்ன சின்ன சிராய்ப்புகள், சின்ன சின்ன காயங்கள், இது மாதிரியான ஒரு பாதிப்புகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போது வண்டி வாகனங்கள் வைத்திருப்பவர்களுக்கு, அது டூ வீலராக இருக்கட்டும், காராக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து நீங்கள் இந்த காலகட்டத்தில் அதற்காக செலவு செய்யக்கூடிய மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். நல்லா இருக்கிற வண்டியுமே இப்பொழுது பழுதாகி அதுக்கான செலவு பண்ணுற மாதிரி வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த நாலாம் இடத்துல பால் பசு விருத்தின்னு சொல்லுவாங்க, அதுலேயும் பாதிப்பு இருக்கும். அதாவது கால்நடைகள் வச்சு வளர்க்குறவங்களுக்கும் ஏதாவது ஒரு விதத்தில் பாதிப்பு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கேது வேற இணைவு பெற்று நிற்கிறாரு, அதனால் நம்ம வந்து பாதிக்கக்கூடிய நிறைய ஒரு பலன்கள் கிடைக்கப்பெறும். சுகஸ்தானம் சுகமாக இருக்காது. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து ஐந்தாம் பாவகம் ஐந்து குடையவன் நாலுல நிற்கிறான். இந்த நாலுல நின்று புதன் சுக்கிரன் ஸ்தானம் வாங்கியிருக்கிறான். இந்த சுக்கிரன் வந்து ஆறு குடையவன். உங்களுடைய லக்ன அதாவது ராசிநாதனும் ஆறு குடையவனுமான சுக்கிரன் ஆட்சி பெற்று நின்றிருந்தாலும் கூட உங்களுக்கு லக்னாதிபதியாக இருக்கிறதுனால இந்த நோய் எதிரி கடன் என்று சொல்லப்படக்கூடிய ஒன்று வியாதியால் தொந்தரவு இருந்தது, இப்போ உங்களுக்கு வியாதிகள் வந்து குணமாகக்கூடிய அமைப்பு இருக்கும். சரி, இல்லை வியாதி இல்லை அப்படின்னா எதிரிகளால் தொந்தரவு, எதிரிகளால் பாதிப்பு, எதிரிகளால் ஏதாவது ஒரு பிரச்சனையில் சிக்கியிருக்கீங்க, அதாவது எதிரிகள் ஏதோ போட்டு விட்டாங்க, அதனால வந்து வேலை இழந்து வேலைக்காக திருப்பி முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுவும் கிடைச்சிரும். அதாவது ஒரு தொழில் செய்கிறவங்களுக்கு எதிரிகளால் தொந்தரவு பாதிப்புகள் இருந்தாலும் இது வரைக்கும் அதனால் நம்ம எதிர்பார்த்த மாதிரி லாபம் கிடைக்காமல் பிரச்சனைகள் இருந்திருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் எதிரிகள் தொந்தரவு இருக்காது. எதிரிகள் இருந்த இடம் தெரியாமல் எதிரிகள் உதிரிகளாகி விடுவார்கள். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போது கடன் தொல்லைகள், நிறைய கடன் வாங்கியிருக்கீங்க, அந்த கடனை அடைக்க முடியல, வட்டிக்கு மேலே வட்டி, அந்த கடன்காரர்களால் தொந்தரவு இருந்திருக்கு அப்படின்னா கடனை அடைப்பதற்கான ஒரு வழி பிறக்கும். அதுக்கான ஒரு முயற்சி எடுத்து அதற்காக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து கடனை அடைப்பதற்கான அமைப்புகளையும் ஏற்படுத்தி தரும். இந்த பூர்வீக புண்ணியஸ்தானம் அப்படிங்கிற புதன் வந்து என்ன பண்ணுறாருன்னா உங்களுக்கு நான்காம் இடத்துல இருக்கார். அப்போது இந்த குழந்தைகளால் உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். உங்களுடைய புத்திரர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு மனோநிலை, மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை உருவாகும். அது மட்டும் இல்லை, இதுவரைக்கும் புத்திர தாமதம் தடை இருந்தவர்களுக்கு அதற்கும் வாய்ப்பு இருக்கும். அது மட்டும் இல்லை, ஜென்மத்திலே உங்களுக்கு குரு நிற்கிறாரு. அதாவது உங்களை ராசியிலே குரு நிற்கிறதுனால இந்த காலகட்டத்தில் வந்து இந்த ஒரு ஒரு விதமான மனக்கலக்கம், மனசு வந்து ஒரு நிலையில் இல்லாமல் ஒருத்தர் ஒன்று சொன்னார்னா நம்ம அதை அப்படியே கேட்காம வேறு மாதிரியாக எடுத்துக்கிற மாதிரியாக வரும். பாசிட்டிவாக சொல்கிறத நீங்கள் நெகட்டிவாக எடுத்துக்கிற மாதிரி இல்லை. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் உங்கள் மனம் சலனப்பட்டு சஞ்சலப்பட்டு அதற்காக உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படும். அதனால் கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடாதீங்க. தேவையில்லாத ஆட்கள்கிட்ட நட்புறவு வச்சுக்காதீங்க. தேவையில்லாதவங்க என்ன சொன்னாலும் அதை அப்படியே கேட்டுக்கிறாதீங்க, எடுத்துக்கிறாதீங்க. இந்த காலகட்டத்தில் யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே மனசில் வாங்கிக்கோங்க. இந்த புரட்டாசி முடிகிற வரைக்கும் கொஞ்சம் தள்ளி போடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றாம் பாவகம், இந்த பதினொன்று கூடிய அதிபதி உங்களுக்கு குரு குரு ஜென்மத்தில் நிற்கிறாரு. அதுக்கப்புறம் பதினொன்றில் வந்து ராகு நிற்கிறாரு. இந்த ராகு வந்து சனி சாரம் வாங்கியிருக்காரு. இந்த சா ராகு சனி சாரம் வாங்கி பத்தாம் இடத்துல சனி நிற்கிறாரு. சனியும் ராகு சாரம் வாங்கியிருக்கிறாரு. இந்த ரெண்டு கிரகங்களும் ஒன்னோட ஒன்று இணைந்து நிற்கிறதுனால இப்போது இந்த தொழில் தா தொழில் பாதிப்புகள் இருக்கும். தொழிலில் ஒரு முன்னேற்றம் இருக்காது. செய்யக்கூடிய வேலையில் வந்து ஒரு திருப்தி இருக்காது. இந்த வேலை செய்கிற இடத்துலையும் பிரச்சனைகள், அதனால் தொந்தரவுகள், அதனால் நிறைய பாதிப்புகள் ஏற்படும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால இந்த சனி சாரம் வாங்கியிருக்காரு. ராகு வந்து மீனத்தில் நிற்கிது பதினொன்றாம் இடத்துல. அப்போது பதினொன்றுங்கிறது வந்து உங்களுடைய மூத்த சகோதர ஸ்தானம், நண்பர்கள் மற்றும் விளையாட்டு போட்டி பந்தயங்களில் கலந்து கொள்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் வந்து இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு வந்து அதில் ஒரு நல்ல பலன் கிடைக்காது. போட்டி பந்தயங்களில் நீங்கள் வந்து கொஞ்சம், அதாவது ஃபஸ்ட்டு வர முடியாது, மூணு ரெண்டு அந்த மாதிரி இடங்களில் வருவதற்கான அமைப்புகளை தரும். வெளிநாட்டு வேலைக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் தடை தாமதம் ஏற்படும். அது மட்டும் இல்லை, பிரயாணத்தின் போதும் கவனமாக இருக்கணும். மேலும் வந்து நீங்கள் செய்யக்கூடிய வேலை எதுவாக இருந்தாலும் சரி, அது தொழிலோ வேலையோ வியாபாரமோ எல்லா இடத்துலையுமே ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைன்னா தேவையில்லாமல் உங்களுக்கு நஷ்டத்தையும் தரும். வேலை செய்கிற இடத்துல வந்து உங்களுக்கு தேவையில்லாமல் நீங்கள் வந்து வேலையை விட்டு வெளியேறுவதற்கான ஒரு பாதிப்புகளையும் தரும். இந்த காலகட்டத்தில் புரட்டாசி மாதத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்பஸ்தானம் அப்படின்னு எடுத்திங்கன்னா இந்த குடும்பம் அப்படிங்கிறது கொஞ்சம் குடும்பத்துக்குள்ளே வந்து ஒரு சில சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள், அது மாதிரியான அமைப்புகள் வரும். யாராவது, அதாவது நீங்கள் பண்ணிக்க மாட்டீங்க, எதிரின்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி யாராவது உள்ளே வந்து தேவையில்லாத விஷயங்களை சொல்லிவிட்டு அவங்க பேச்சை கேட்டு நீங்கள் குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகளை உண்டாக்குற மாதிரியான அமைப்புகளை தரும். மேலும் வந்து லாபம் அப்படிங்கிறதுல கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது, லாபம் வராது. எடுத்த முயற்சிகளும் உங்களுக்கு தடை தாமதப்படும். இந்த காலகட்டத்தில் மிகவும் கவனமாக இருக்கணும். அதாவது புரட்டாசி மாதம் ரொம்ப கவனமாக இருக்கணும். இதற்கு முன்பு அந்த பதிவுகள், அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணும்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.